கூலி திரைப்படத்தில் அடுத்த அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்காவது நாள் அறிவிப்புன்னு தான் சொல்லணும். Introducing Sathyaraj as Rajasekar from the world of Coolie அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று கூலி திரைப்படத்தில் நடிக்கிறாரு. கையில் ஏதோ ஒயர் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு பயங்கரமாக கண்ணில் வந்து கிளாஸ்லாம் வந்து போட்டு பயங்கரமான ஒரு லுக் ஒன்று விடுறாரு சத்யராஜ் அவர்கள். இவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு நண்பராக அந்த படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிறத சத்யராஜ் அவர்களே சொல்லியிருக்கார் சமீபத்தில் ஒரு பேட்டியில். அதனால் இவர் ஒரு நெகட்டிவான ஒரு ரோல் இவருக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை சூப்பர் ஸ்டாருக்கே அந்த படத்தை ஒரு நெகட்டிவ் ஷேட் கலந்த கேரக்டர் அப்படிங்கிறதுனால இவருடைய கதாபாத்திரம் கூட அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இவருக்கு இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அதனால தான் சத்யராஜ் அவர்கள் இதில் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி சத்யராஜ் சூப்பர் ஸ்டார் காம்போவில் எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு, பெரிய லிஸ்ட்டே போடலாம். அதில் நம்ம முக்கியமாக சொல்லணும்னா மிஸ்டர் பாரத். அந்த மிஸ்டர் பாரத் வர வரக்கூடிய அந்த ஒவ்வொரு காட்சியும் ரெண்டு பேருக்குமான அந்த காம்போ, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிற சேட்டைகள்லாம் இப்போ வரைக்கும் நம்மளால் மறக்கவே முடியாது. அதில் சில இடங்களில் சத்யராஜ் அவர்கள் கொஞ்சம் rajinikanth அவர்களை சீன்ற மாதிரி அப்படி இப்படி பேசியிருந்தாலுமே கூட அது வேறு, சினிமா அப்படிங்கிறது வேறு. அப்படிங்கிறதுனால திரையில் இவர்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்ப்பது நமக்கு உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் நல்ல ஒரு நடிப்பு திறன் உள்ள ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டாரும் நல்லா நடிக்கக்கூடியவர். எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு நல்ல ஒரு ஹியூமர் இருக்கும். சூப்பர் ஸ்டாருடைய ஹியூமர் ஒரு ஸ்டைலில் இருக்கும், சத்யராஜ் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹியூமர் அது ஒரு ஸ்டைலில் இருக்கும். இது ரெண்டும் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுதான் மிஸ்டர் பாரத்தில் நம்ம ரசித்தது. அதுலேயும் என்னம்மா கண்ணு சௌக்கியமாக பாட்டெலாம் இப்போ பார்த்தா கூட அப்படி இருக்கும் அந்த ரெண்டு பேருடைய அந்த காம்போவில். அந்த வகையில் இதில் நிச்சயமாக அது மாதிரியான ரெஃபரன்ஸ் ஏதாவது வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னம்மா கண்ணு, கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீ, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரெஃபரன்ஸாக வச்சு கொண்டு வரதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த மாதிரிலாம் இப்போலாம் பண்ணுறாங்க. பழைய படங்களுடைய அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு தான் புதிய திரைப்படங்களில் அந்த மாதிரிலாம் கொண்டு வர்றாங்க. அதனால் அதை வச்சுதுன்னா தேட்டர் அட்டகாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வரைக்கும் சோபின் ஷாக்கிர் தயால் கேரக்டர் பண்ணுறாருங்கிறத ஃபஸ்ட்டு அறிவிச்சாங்க. நாகார்ஜுனா அவர்கள் சைமன் கேரக்டர் பண்ணுறாருங்கிறத செகண்டாக அறிவிச்சாங்க ரெண்டாவது நாளாக. மூணாவது நாள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் பிரீத்தி கதாபாத்திரம் பண்ணுறாங்கிறத அறிவிச்சாங்க. இப்போ நான்காவதாக சத்யராஜ் அவர்கள் ராஜசேகர் கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வரப்போகுது சன் பிக்சர்ஸ்லேருந்து அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்து நம்ம சேனலில் தொடர்ந்து எப்பவும் போல் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் rajinikanth sathyaraj இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கூலி திரைப்படத்தினுடைய அப்டேட்ஸ்க்காகவும் கூலி படத்துக்காகவும் நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.